வணக்கம் நேயர்களே. இந்தியாவில் மத்திய அரசின் தன்மைகள் தற்போது மாறியுள்ளன. காரணம், பாஜக கூட்டணி ஓரளவு வெற்றி பெற்றிருந்தாலும் இதுவரை கடந்த 10 ஆண்டுகளாக பாஜகவே தன் கட்சியின் சுயபலம், கூட்டணிக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் அந்த 372ங்கிற மார்க்கிங் வந்து பிஜேபி எம்பிக்களே இருந்ததுனால ஒரு நிர்பந்தம் இல்லாத செயல்பட முடிந்தது. தற்பொழுது அப்படி இல்லை. ஏன்னா 340 சீட்டுகள்ங்கிறப்ப மற்றவங்க கூட்டணி, அதுவும் குறிப்பாக 2 பெரிய கட்சிகள், அதைத்தான் அனைவரும் பேசுகிறார்கள். இவர்களை வைத்து, ஏன்னா கொஞ்சம் ஒரு கூட்டணி கட்சியின் நிர்பந்தங்களுக்கெல்லாம் இழுத்து தான் போக முடியும், வேறு வழி இல்லை. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம் மனதில் தோணுவது, ஒருவேளை மோடி யாரையாவது வேறு யாராவது விட்டுட்டு ஒதுங்கினாலும் ஒதுங்கலாம். ஏன்னா மோடியினுடைய கேரக்டர் அப்படி தான், யாருக்கும் கீழே இயந்து பணியாற்ற இது வரைக்கும் அவர் ஆற்றுனது இல்லை. முதல்வராக இருந்த காலங்கள்லேயும் பிரதமராக இருக்கிறப்பையும் அப்படித்தான் இருந்திருக்கார். எந்த முடிவையும் அவரே தீர்க்கமாக எடுக்கிற மாதிரி இருந்திருக்காரோ ஒழிய பிறருடைய நிர்பந்தத்துக்கு அடிபட்டு அட்ஜஸ்ட் பண்ணி அவரால் இருக்க முடியுமான்னு, ஏன்னா அவர் கேரக்டரை நன்றாக உற்று நோக்கும் அனைவருக்கும் தெரியும். அந்த காரியம் அவருக்கு சிரமமாகத்தான் இருக்கும். ஏன்னா ஒருவேளை அந்த முடிவெடுத்து வேறு யாருக்காவது வாய்ப்பை கொடுக்க போகிறாரா என்ன என்பது இன்று மாலை தெரிந்துவிடும். இப்போ நம்ம அந்த தேர்தல் ரிசல்ட்டு மத்திய இதுக்கு ரெண்டையும் அலச வேண்டிய வீடியோ நிறைய இருக்குது, ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆனால் இன்றைக்கி இது முக்கியமான விஷயம் இல்லையா, மத்திய அரசு ஆட்சி அமைக்கிறது. அதனால் இதை நான் முதல் வீடியோவை போட்டுட்டு பிறகு மற்றது அந்த என்னுடைய ஆய்வுகள் எந்தளவு தவறு ரைட்டு எல்லாம் கிளியராக எல்லாத்தையும் விளக்கி சொல்கிறேன், அது எல்லாம் பார்த்துக்குவோம். இப்போ இது வந்து எல்லாரும் பேசக்கூடியது இன்று கிங் மேக்கர்களாக இருப்பவர் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு என்ற விவாதம் ஓடிக்கிட்டு இருக்கு. வாஸ்தவம் தான், ரெண்டு கட்சியும் பங்கு வேண்டியது இருக்குது இந்த ஆட்சி தொடருவதற்கு. ஏன்னா இதில் காங்கிரஸ் நேற்றே முயற்சி ரிசல்ட் வந்துகிட்டு இருக்கப்ப எடுத்து பேசி பார்த்துருக்காங்க, ஒன்றும் பாசிட்டிவான பதில் வரல காங்கிரஸுக்கு. அதே சமயம் இந்த வாய்ப்பை விட்டுவிட பிஜேபியும் தயார் இல்லாதனால உடனே இன்றைக்கி கூட்டத்தை கூட்டிட்டாங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா உண்மையிலே கிங் மேக்கர்களா, ஏன்னா இவங்க கேரக்டர் என்னங்கிறது, இவங்க ரெண்டு பேருமே சீனியர் லீடர். இப்போ பாஜகவில் பயணிக்கிற பொதுவாக மற்ற எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு 30 வயசு 40 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இவங்க கேரக்டர் சரியாக புரியாமல் கூட இருக்கும். ஆமாம், 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு புரியாது. உண்மையிலே இவங்க ரெண்டு பேருடைய தன்மை என்னென்னா, நிதிஷ்குமார் பீகாரில் அவர் அப்படி தான். அது மட்டும் இல்லை, 2014 அவர் வந்து பிஜேபி கூட்டணியுடன் தான் அங்கே இருக்கிறாரு. 2014லேயே அவருக்கு ஆசை வந்தது. சாரி, 2009, 14, 14, இப்போ 24, 2014லேயே கூட்டணிகள் சேர்ந்து வெற்றி பெறுவோம், அப்போ வந்து நம்ம சீனியர் லீடருங்கிற முறையில் ஒருவேளை நமக்கும் ஒரு வாய்ப்பை முன்னிறுத்துவார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் பிரதமர் மோடியை முன்னிறுத்தி விட்டது பாஜக. அப்பவே அவர் ஏமாற்றம் அடைந்து விட்டார், நம்மை முன்னிறுத்தாமல் மோடியை முன்னிறுத்தல்லவா தேர்தலை சந்திக்கின்றார்கள் என்று. அதனால் அவருக்கு வந்து மிகவும் ஒரு, ஏன்னா அவர் கம்பேரிட்டிவ் பாஜக கூட்டணியில் இருக்கார், கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்றப்ப மோடிக்கு ஒரு வேறு ஃபேஸ் ஒன்று இருந்தது. அதனால் ஏற்றுக்க மாட்டாங்க, நம்ம நிதிஷ்னா அந்த ஒரு ரிமார்க் இல்லை, நம்மளை ஏற்றுக்குவாங்கங்கிற எண்ணம் அவருக்கு இருந்தது. அதனால் பிரதமர் பதவியை 2014லேயே குறிவைத்தவர் தான் இந்த நிதிஷ். ஆனால் பாஜக மோடியை முன்னிறுத்தி விட்டது. அப்போ இருந்தே அதனால தான் அவர் வெளியே போவார், பிறகு வருவார். இப்போ சமீப காலத்துலேயும் திடீர்னு ஜம்ப் ஆனார். ஏன் ஜம்ப் ஆனார்னா, இந்தியா கூட்டணி உருவாக்கி தன்னை முன்னிறுத்துவார்கள் பிரதமரா, நாம் வந்து விடலாம்னு தான் போனார். ஆனால் கூட்டத்தில் இவரை யாருமே முன்னிறுத்தலை. ஒரு சிலர் ராகுல்னாங்க, வேறு வேறு இது நிதிஷுங்கிற பேரை யாரும் ஏற்றுக்கலை. பிறகுதான் புரிஞ்சு போச்சு, இதுக்கு நம்ம பீகார் முதல்வராகவே பேசாமல் இருக்கலாமே, இது எதுக்கு இந்த கூட்டணின்னு சொல்லி அங்கே கழட்டி விட்டுட்டு வெளியே வந்துட்டார். வந்து சரி முதல்வராக செட்டில் ஆகிக்கிறலான்னு ஆகிட்டார். இப்போ இப்படி ஒரு, அதாவது தனிப்பெரும்பான்மை இல்லாமல் இப்படி ஒரு ரிசல்ட் வரும்னு அவரே நினச்சிருக்க மாட்டார். இப்போ வந்துருச்சு. வந்த உடனே உள்ளே இருக்கிற ஆசை சும்மா இருக்குமா? நிச்சயம் தற்பொழுது தனக்கு வாய்ப்பு வருமா என்று எதிர்பார்ப்பார். இது அந்த அவருடைய மன ஓட்டம் நிச்சயம் அவ்வாறு இருக்கக்கூடியவர் தான். அவர் ஒரு குள்ள நரி தான். அப்படி குள்ள நரியாக இருக்க போய் தான் 10 வருஷத்துக்குள்ளே 3 தடவை இங்கிட்ட அங்கிட்டு ஜம்ப் ஆகிருக்காரு, 4 தடவை. ஏன்னா அப்படிப்பட்ட இயல்பானவர் தான். ஆக அவர் முழு நம்பிக்கைக்கு உரிய நபர் அல்ல. அதே சமயத்தில் அவர் கிங் மேக்கராக இதற்கு முன் எதுவும் செயல்பட்டிருக்காரா? யாரையாவது உருவாக்கி இருக்காரா? கிடையாது. அதே சமயம் பிரதமர் பதவி என்ற ஆசையை மனதினுள் ஏறக்குறைய 10 வருஷத்துக்கு மேலே வச்சுக்கிட்டே இருக்கார். ஏதாவது வாய்ப்பில் நம்மளை உள்ள சொருகிற மாட்டாங்களான்னு நினைக்கிறாரு. பார்க்கலாம், இது அவர் நிலைப்பாடு. அதே சமயம் மெஜாரிட்டி இல்லாத காங்கிரஸை நம்பியும் போக மாட்டார். ஏன்னா இவரைத்தான் ஏற்றுக்க மாட்டாங்களே. வந்தால் ஒருவேளை அங்கே துணை பிரதமருங்கிற பேச்சுக்கு கூட அவங்க வருவாங்க, பிரதமரை ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ அங்கே நான் நமக்கு செல்லுபடியாகுது. இவர் மட்டும் போனாலும் மெஜாரிட்டி கிடைக்காது. அதனால் மனசுக்குள்ளே படு குழப்பத்தில் இருப்பார், வழி இல்லாமல் இந்த கூட்டணியில் நீடிப்பார். இதுதான். அதே சமயத்தில் அவர் பீகாருக்கான காரியங்களை சாதிக்க பார்ப்பார். அது இயல்பு தானே. ஏன்னா இந்த மாதிரி தொங்கு நாடாளுமன்றம் அமைகிறப்ப அந்த கூட்டணி கட்சியாக இருக்கிற சிறிய கட்சி நிர்பந்தங்கள் மூலம் சாதித்து கொள்ளத்தான் பார்க்கும். அதை நிதிஷ் செய்வார். ரைட்டு. இதற்கடுத்து இன்னொருத்தர் யார்? சந்திரபாபு நாயுடு. அவருடைய பின்னணி என்ன? அவரும் இது அதை இன்னொன்று சொல்லணும். அவர் டெல்லி அரசியலை பொறுத்தளவில், ஏன்னா அவர் மாநிலத்தில் முதல்வராக இருக்கார், இருந்தாலும் டெல்லி அரசியலுக்கு 2014 தானே மோடி வர்றாரு. அது வரைக்கும் அவர் முதல்வராக இருக்கார். ஏன்னா குஜராத் மாநில அரசியல். ஆனால் இவர் மாநில முதல்வராக இருந்தாலும் முதலிலேயே டெல்லி அரசியலுக்கு வந்து விட்டவர் சந்திரபாபு நாயுடு. எப்படின்னா, வாஜ்பாய் ஒரு தடவை 94 நினைக்கிறேன், தொங்கு சட்டமன்றம் வருது, மெஜாரிட்டி நிரூபிக்காமல் இதாகிடுது, கவுந்துருது. கவுந்த உடனே அன்றைக்கே சந்திரபாபு நாயுடு முன்னெடுத்து சென்று, ஏன்னா அவரிடம் கணிசமாக எம்பி இருந்தாங்க, முன்னெடுத்து சென்று ஒரு 13 கட்சி கூட்டணியை உருவாக்கினார். அப்படி உருவாக்கிய ஒரு கட்சியை அதில் தான் தேவகவுடா என்ற ஒருவரை பிரதமராக்கினார். இது வந்து தேவகவுடா அதிர்ஷ்டவசமாக பிரதமர் ஆனது அந்த சந்திரபாபு நாயுடு செய்த அந்த முயற்சி தான் முக்கிய காரணம். ஆக அன்றே அவர் கிங் மேக்கர் தான். அதற்கு அடுத்து அந்த ஆட்சியும் நீடிக்கவில்லை. தேவகவுடா ஆட்சியும் நீடிக்காமல் 2 வருடம் நீடிக்கிறது. 2 வருடத்துக்கு அடுத்து 96ல் அதன் ஆயுள் முடியுது. முடிஞ்ச பிறகு திரும்பவும் தேர்தல் 96ல். 96 தேர்தல்லையும் பாஜக அதிகம் வருதோ ஒழிய ஆட்சி அமைக்கக்கூடிய பலம் சற்று இதாக இருக்குது. அப்போ உறுதுணையாக நின்று சந்திரபாபு நாயுடு யார் பக்கம் போகிறாரோ அந்த மாதிரி ஒரு நிலை சூழ்நிலை வர்றப்ப அவர்கிட்ட அன்னைக்கு 29, ஏன்னா அன்னைக்கு ஒன்றுபட்ட ஆந்திரா, தெலுங்கானாவும் ஆந்திராவும் ஒன்றுபட்டு இருந்ததுனால அவர் அங்கு அவர் கையில் 29 எம்பிக்கள் கையில் இருந்தாங்க. அப்போ அந்த 29னா 30 ஆயிருதில்ல. அந்த பெரும்பலத்தோடு வாஜ்பாயை ஆதரித்து வாஜ்பாயை பிரதமராக அமர்த்தியதிலும் அன்றும் இரண்டாவது முறையாகவும் கிங் மேக்கராக டெல்லி அரசியலில் செயல்பட்டவர் இந்த சந்திரபாபு நாயுடு. இப்போ மூணாவது முறை திரும்ப பிஜேபியை விட்டு வெளியே போகிறாரு. ஸ்பெஷல் கேட்டகரி தர மறுத்தார் மோடி என்று கோவப்பட்டு கூட்டணியை உடைத்து கொண்டு போய் தோல்வியை தழுவுகிறார். தோல்வியை தழுவின பிறகு இப்போ திரும்ப நிலையை உணர்ந்து, சரி நம்ம முதல்வராக ஆகணும்னா பாஜக கூட்டணி இல்லைன்னா திரும்பவும் ஜெகன் ரெட்டி தான் வருவாருங்கிறத உணர்ந்து கூட்டணிக்கு அவர் தான் வந்து வெளியே வர்றார். பாஜக கூட தாமதித்தது, உடனே கூட்டணியில் சேர்க்கலை, தாமதித்து தான் அவர்களை கடைசியாகத்தான் கூட்டணியில் எங்கேஜ் பண்ணுறாங்க. காரணம், பாஜக மிகுந்த நம்பிக்கையுடன் இருந்தது. இப்படியெல்லாம் நடக்கும் என்று சிறிதளவும் பாஜக நினைக்கவில்லை. அதனால் வந்து கடைசி கட்டத்தில் தான் கூட்டணியில் சேர்த்தாங்க.
சந்திரபாபு நாயுடுக்கும் இப்படி ஒரு இது வரும்னு அவர் நினைக்கல. அவர் தான் முதல்வராகிறதுக்கு பாஜக தேவை என்பதற்காக வலிய கூட்டணிக்கு வந்து திரும்ப சேர்ந்து கொண்டார். இப்பொழுது அங்கு அபார வெற்றி பெற்றுவிட்டார்கள், சட்டமன்றத்திலும் எம்பி தேர்தலிலும். இன்று அவர் கையில் இருக்கிறது 16 எம்பி சீட்டு. ஆனால் நம்ம நிதிஷ்கிட்ட 12 தான். அப்போ இதில் பெரிய பார்ட்னராக, செகண்ட் பார்ட்னராக இருக்க போகிறவர் சந்திரபாபு நாயுடு தான். ஏன்னா அப்போ அதே சமயத்தில் அவர் தெள்ள தெளிவாக சில விஷயங்களை கோடிட்டு காட்டிட்டார். ஏன்னா வந்து அவருக்கு முதல்வராக இருந்து நிர்வாகம் பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தமும் இது இருக்குது. அதனால் அவர் நிச்சயம் முதல்வராக இருக்கிறத தான் விருப்பப்படுவார். அதே சமயத்தில் அந்த பாருங்கள், அவர் எதிர்பாராமல் பாஜக மெஜாரிட்டி குறைவாக கூட்டணி வருது. இந்த சூழ்நிலையில் இப்போ இவங்க பார்த்து ரெண்டு பேரும் மாறி போனால் சிக்கல் தான் பாஜகவுக்கு. ஆனால் இப்பையும் அந்த சந்திரபாபு நாயுடு பெரும் பங்களிப்பை, முதல் பங்களிப்பை 16 தான் பெரியது இந்த கூட்டணியில் அளிக்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? இந்திய அரசியலில் மூன்றாவது முறையாக கிங் மேக்கர் ஆகிறார் இந்த சந்திரபாபு நாயுடு. இது உண்மையிலேயே வந்து, ஏன்னா நிறைய பேர் இப்போ மோடியே நிறைய பேர் எனக்கே பிடிக்கும் வேறு. ஆனால் சரித்திரம், மோடி வந்து மாநில அரசியலிருந்து மத்திய அரசியலுக்கு 2014 வர்றாரு. ஆனால் இவர் வந்து 94லேருந்தே மத்திய அரசில் ஏற்கனவே 2 முறை ஒரு கிங் மேக்கர் அகில இந்திய அரசியலில் இருந்து, ஏன் போன 2021 எல்லா எதிர்கட்சியும் ஒன்றிணைத்து திரும்ப கிங் மேக்கர் ஆக முயற்சித்தார். ஆனால் அவர் படுதோல்வியை 2019 அடைந்தார். அப்பையும் அப்படித்தான் மூணாவது தடவையாகவும் பாஜகவுக்கு எதிராக வலிமையான அணியை இந்திய அளவில் உருவாக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்தார். ஆனால் அது தோல்வியில் முடிந்தது மட்டுமல்ல, மாநிலத்திலும் ஆட்சியை இழந்தார். இப்போ அதெல்லாம் கொஞ்சம் உணர்ந்திருப்பார்ல, அதனால தான் இப்போ வந்து கூட்டணி சேர்ந்து இப்போ வந்து இன்றைக்கி இருக்கார். சரி, இப்படிப்பட்ட இது வந்து ஆக நிதிஷ்குமாரை சந்திரபாபு நாயுடோட எந்த விதத்திலையும் கம்பேர் பண்ண முடியாது. அவர் ஆசை, பிரதமர் பதவியை ஆசை வைத்திருக்கும் ஒரு மாநிலத்தில் 4 டேம் அது தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு முதல்வர், அவ்வளோதான். ஆனால் இவர் இந்திய அரசியலில் 2 முறையும் ஒரு பிரதமர்கள் நீடிக்க செய்தவர். இப்பொழுதும் அவருக்கு அந்த வாய்ப்பு, மூன்றாவது முறையாக கிங் மேக்கராகும் வாய்ப்பு மட்டுமல்ல, ஒரு இவருடைய பின்னணியை நாம் ஆராய்வோம். ஏன்னா பக்கத்து மாநிலம், ஏன்னா ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவருடைய பின்னணி அது. ஆனால் சந்திரபாபு இப்போ என்ன பண்ணுவார், நிதி செலவுக்கு அந்த ஆசை இருக்காது. அதற்கு பதிலாக அதிக கேபினட் மந்திரிகளை கேட்பார், முக்கிய துறைகளை கேட்பார். ஏன்னா சந்தர்ப்பம் வந்திருக்கிறது அல்லவா, விட மாட்டார்கள். ஏன்னா இப்போ நம்ம திமுக 30 25 எம்பி போய் மசால் தோசை 5 வருஷமாக சாப்பிட்டுட்டு வந்தாங்க. இன்னும் அதுதான் கதி போல். அது மாதிரி அவர் புத்திசாலி இல்லாமல் இல்லை இருக்க மாட்டார். புத்திசாலித்தனமாக இது பண்ணிட்டு நல்ல துறைகளை வாங்குவார். அதன் மூலம் ஆந்திராவின் தொழில் வளர்ச்சியையும் ஆந்திர மாநிலத்திற்கு தேவையான பொருளாதாரத்தையும் பெரிய அளவில் பெற்றுத்தரும் முயற்சியில் அவர் ஈடுபடுவார். இதுதான் சந்திரபாபு நாயுடுடைய தற்போதைய நோக்கமாக இருக்கும். ஏன்னா அதனால் அவர் வந்து இதை மட்டும் நிபந்தனையாக வைப்பார். இது கேபினட்டுகள், நிதி ஆதாரம் போன்றவை ஆந்திராவுக்கு கூடுதலாக வேணும்னு. வேறு வழி இல்லை, அதை பாஜக அரசாங்கம் செய்துதான் ஆக வேண்டும். ஏன்னா இப்படிப்பட்ட நிலையில் இந்த நிர்பந்தங்களுக்கு யாராக இருந்தாலும் அட்ஜஸ்ட் செய்து தான் போகணும், அதுதான் நடக்கும். ஆனால் அவர் சந்திரபாபு நாயுடு மூலமாக இது நடக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் என்ன பண்ண, தமிழக மக்களும் அப்படி இருக்காங்க, தமிழக அரசியல்வாதியும். ஏன்னா இப்போ போன தடவையாவது பிஜேபிக்கு திமுக தயவு தேவையில்லை. ஏன்னா ஆனால் இன்று வந்தால் ஏற்றுக்கொள்ளுவார்கள் நிச்சயம் பிஜேபி. ஏதாவது 4-2 மந்திரியை வாங்கி ஏதாவது தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணலாம்ல. காரணம் அவர்களுக்கு 2026 சிக்கல் இருக்குது. என்ன சிக்கல்? இப்போ போய் 4 மந்திரிக்காக கூட்டு சேர்ந்தால் சிறுபான்மை ஒரு ஓட்டு கூட போட மாட்டாங்க 26இல். அதனால் மனதிற்குள் திமுகவிற்கு ஆசை உண்டு, ஆனால் அதை செயல்படுத்த முடியாமல் வேண்டான்ட்டு ஒதுங்கி நிற்கிறாங்க. ஆனால் இதில் கெடப்போவது யாருன்னா தமிழகம்தான். 10 வருடமாக பெற வேண்டிய ஆதாயங்களை பெறாமல் போகிறது. அதற்கு காரணம் தமிழக அரசியலில் இப்படி ஒரு சார்பாக ஓட்டு போடுறதே பெரிய முட்டாள்தனம். எங்கிட்டாவது ஒரு 25 இன்னொரு பக்கம் 15ன்னு போட்டால் ஏதோ ஒரு அணி ஆட்சிக்கு வந்துடும். அப்போ அதில் 4 பேர் 2 பேர் மந்திரி ஆனால் தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கும். இப்படி ஒரு பக்கமாக ஓட்டு போட்டு அவங்க போய் மசால் தோசையும் ரவா தோசையும் தின்னுட்டு வர்றதுக்கா? இப்படித்தான் தமிழக மக்களுடைய நிலைமை இருக்கிறது. அதனால் பாதிக்கப்படுவது தமிழகத்தின் வளர்ச்சி நிலைகள் தான். சரி, அதே சமயம் இன்னொன்று, சந்திரபாபு நாயுடு பிரமிக்க தகுந்த கேரக்டரு. அவரை பற்றி அவருடைய ஆரம்ப காலம், காங்கிரஸில் அவரது பயணம், அந்த சரித்திரத்தை இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சரி நேயர்களே, வணக்கம்.